நாளை திங்கள் கிழமை சங்காபிஷேகம். நாளை டிசம்பர் 1, 2025, கார்த்திகை மாதம் 15, வளர்பிறை திரயோதசி, திங்கள் கிழமையாகும். இது கார்த்திகை மாதத்தின் மூன்றாவது சோமவாரமாகவும், தமிழ்நாட்டில் உள்ள பல சிவன் கோவில்களில் சங்காபிஷேகம், வலம்புரி சங்குகளில் புனித நீர், பால் நிறைத்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் நடைபெறும். சங்காபிஷேகத்தின் முக்கியத்துவம்: கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் அக்னி வடிவம் (ஜோதிர்லிங்கம்) கொண்டிருப்பதால், தீப விசேஷ வெப்பத்தை சமன் செய்ய சங்கின் குளிர்ச்சி அம்சம் பயன்படுத்தப்படுகிறது. சங்கு சந்திரனின் அம்சமாகவும், செல்வத்தின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. இது தரிசிப்பதால் சகல தோஷங்கள், சங்கடங்கள் நீங்கி, மழை, செல்வ வளம், முக்தி பெறலாம். நடைபெறும் கோவில்கள்: திருவெண்காடு, திருக்கழுக்குன்றம், திருவாடானை, திருக்கடவூர் போன்ற தலங்களில் 1008 சங்காபிஷேகம். திருவண்ணாமலை அருணாசலேசுவரர், தஞ்சை பெர உடையார், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் உள்ளிட்ட பெரும் சிவாலயங்கள். பக்தர்கள் காலை அல்லது மாலை அபிஷேக நேரத்தில் தரிசனம் செய்யலாம். சங்க காயத்ரி மந்திரம் ஜபம் செய்வது சிறப்பு. பலன்கள்: சந்திர பலம், மனதெளிவு, சகோதர ஒற்றுமை, லட்சுமி கடாட்சம். 108 இன் கீழ் 1008 சங்கங்கள்.